Jai Sairam, welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் அதே விநாயகர் சதுர்த்தி பற்றின பதிவு தான். ஆனால் இதில் என்னென்னா, விநாயகருக்கு நம்ம மோதகம் கொழுக்கட்டை படைக்கிறோம் இல்லையா? அது ஏன் மோதகம் கொழுக்கட்டை வச்சு வழிபாடு பண்ணுறோம், அதற்கான காரணம் என்ன, அதுக்கான தத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் அப்படின்னாலே மிக முக்கியமாக இடம்பெறது விநாயகரோட சிலையும் அவருக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியங்களும் தான். விநாயகருக்கு எது படைக்கிறோமோ இல்லையோ, மோதகமும் கொழுக்கட்டையும் நம்ம கண்டிப்பாக படைக்கணும். இந்த இரண்டுமே விநாயகருக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு மோதகம் படைச்சு வழிபட்டோம் அப்படின்னா நம்ம விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். விநாயகருக்கு மோதகம் ஏன் அவ்வளோ பிரியமானது அப்படின்றதுக்கான காரணத்தை நாம் பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு பலவிதமான நெய்வேத்தியங்கள் படைக்கப்பட்டாலும் அதில் மிக மிக முக்கியமானது கண்டிப்பாக இருக்க வேண்டியது மோதகமும் கொழுக்கட்டையும். வீட்டில் ஸ்தாபனம் செய்யப்படும் விநாயகர் சிலையிலும் அந்த சிலை கையில் பார்த்தீங்கன்னா மோதகம் இல்லாமல் இருக்காது. அப்படி இல்லாமலும் நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மோதகம் அப்படிங்கிறது தேங்காய், வெள்ளைப்பாகு, அரிசி மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யப்படும் ஒரு பதார்த்தம் தான் மோதகம். இந்த பொருளை நெய்வேத்தியமாக விநாயகருக்கு படைப்பதற்கு முக்கிய காரணம் இருக்கு. அதற்கு வந்து இது விநாயகருக்கு இது பிரியமான உணவாக ஆனதற்கு ஒரு கதையும் இருக்கு. மோதகம் என்ற சொல் வந்து மோதக் பிளஸ் அகம், அதாவது இந்த சொற்கள்ல இருந்து உருவாயிருக்கு. மோதக் என்றால் உற்சாகம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது பொருள். அதே போல அகம் என்ற சொல்லுக்கு வழங்கக்கூடியது அப்படிங்கிற பொருள் இருக்கு. மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் வழங்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுனால மோதகத்தை விநாயகருக்கு படைச்சு நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மோதகம் படைப்பதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு முறை சிவன், பார்வதி, விநாயகர் இவங்களை வந்து அர்த்தி என்ற ரிஷியின் மனைவியான அனுசுயா விருந்திற்காக கூப்பிட்டிருப்பாங்க. என்ன உணவை சாப்பிட கொடுத்தாலும் விநாயகரின் பசியை வந்து திருப்தி செய்யவே முடியாது. அதை புரிஞ்சு கொண்ட அந்த அனுஷியா இனிப்பு கலந்த மோதகத்தை சாப்பிட கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டதுமே விநாயகர் பெருமானின் மனது வந்து பூரிச்சு போய் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். இதனால மொத்தமாக 21 மோதகங்களை விநாயகருக்கு வந்து அவங்க கொடுப்பாங்க. அதே போல சிவபெருமானுக்கும் 21 மோதகங்களை அந்த அனுஷியா வந்து கொடுத்துருப்பாங்க. இதனால சிவபெருமானும் விநாயக பெருமானும் மனம் மகிழ்ந்ததுடன் அவங்களோட பசியை முழுவதும் வந்து அவங்க நீங்கிரும், பசி எல்லாமே தீர்ந்துடும். இதை கண்ட பார்வதி தேவி அனுஷியாவை அனுஷியாவை போல் யார் ஒருவர் விநாயகருக்கு வந்து மோதகம் படைச்சு வழிபாடுகிறாங்களோ, வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்களோ, அவங்களோட விருப்பங்கள் எல்லாத்தையுமே விநாயகர் பெருமான் நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்னு ஒரு வரத்தை வந்து கொடுக்குறாங்க. பார்வதி அளித்த வரத்தின்படி பக்தர்கள் தங்கள் விநாயகரிடம் முன் வச்ச கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காக மோதகத்தை நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. மோதகம் கொழுக்கட்டையின் தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோதகத்தில் வெளிப்புறம் உள்ள மாவு பொருள் அண்டத்தையும் அதன் உள்ள உள்ள பூரணம் பிரம்மத்தையும் குறிப்பதாக சொல்றாங்க. நமக்கு இருக்கும் பூரணமான நல்ல பண்புகளை மாயை மறைத்திருக்கிறது. அந்த மாயை நீக்கினால் பூரணத்துவமான சுவையான நல்ல பண்புகள் வெளிப்படும். அதுதான் மோதகம் உணர்த்தும் தத்துவம். இதே போல கொழுக்கட்டையின் கூர்மையான பகுதி விநாயகரின் கூரிய புத்தியையும் அருளையும் அருளக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அதன் வெளிப்பகுதியை போல் கூர்மையான தூய்மையான மனதை அருள்பவர் அப்படிங்கிறதையும், அதன் உள்ளிருக்கும் இனிப்பான பகுதியோ விநாயகரின் இனிய அருளை வழங்கக்கூடியவர் அப்படிங்கிறதையும் உணர்த்துவது தான் இந்த கொழுக்கட்டை படைப்பதற்கான நோக்கம். இதனால தான் நம்ம விநாயகருக்கு கண்டிப்பாக மோதகம் கொழுக்கட்டையும் அவருக்கு நெய்வேத்தியமாக படைச்சு நாம வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் 21 மோதகம் கொழுக்கட்டை வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக விநாயகர் பெருமான் உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார். உங்களோட வேண்டுதல் நிறைவேற நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.